எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற சகல ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுக்கும் வணக்கம். நாங்கள் இந்த வீடியோ மூலமாக வருடாந்தம் ஓய்வூதியர்கள் தங்களுடைய உயிர்வாழ் சான்றிதழ்களை சமர்ப்பித்தல் தொடர்பான மேலும் சில விடயங்களை பார்க்க இருக்கின்றோம். இது தொடர்பாக ஓய்வூதிய திணைக்களம் வெளியிட்டிருக்கின்ற சுற்றறிக்கையின் சில அம்சங்களை பார்ப்போமாக இருந்தால், இந்த உயிர்வாழ் சான்றிதழினை விரல் அடையாளம் மூலமாக சமர்ப்பிக்கக்கூடிய வசதிகள் காணப்படுகின்றன. இது தொடர்பாக நாங்கள் வெளியிட்ட வீடியோவினுடைய லிங்கினை டிஸ்கிரிப்ஷனில் பதிவிட்டிருக்கின்றேன். அது தொடர்பாக நீங்கள் அந்த வீடியோவை பார்வையிடுவதன் மூலம் நீங்கள் மேலதிகமான விவரங்களை அறியலாம். நாங்கள் இந்த வீடியோ மூலமாக விரல் அடையாளம் மூலமாக உயிர்வாழ் சான்றிதழை சமர்ப்பிக்கக்கூடிய இடங்கள், பிளேசஸ் தொடர்பாக பார்க்க இருக்கின்றோம். இது தொடர்பாக வெளியாகி இருக்கின்ற அந்த சுற்றறிக்கையில் பேஜ் 2இல் ரோமன் இலக்கம் 3இல் தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. 3, 4, 5 ஆகியன அது தொடர்பான விவரங்களை உள்ளடக்கியவையாக இருக்கின்றன. இலங்கையில் செயற்படுகின்ற 26 பிரதேச செயலகங்கள் மற்றும் அரச தனியார் வங்கிகளுடைய 6 வங்கிகளினுடைய 476 கிளைகளில் உங்களுக்கு இந்த உயிர்வாழ் சான்றிதழினை விரல் அடையாளம் மூலமாக உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இது தொடர்பாக இந்த நிறுவனங்களுடைய பெயர்களை, அதாவது பிரதேச செயலகங்களினுடைய பெயர்கள் மற்றும் 476 வங்கி கிளைகளினுடைய பெயர் விவரங்களை வந்து நீங்க www.pensions.gov.lk என்று சொல்லுகின்ற பென்ஷன் டிபார்ட்மெண்டினுடைய இணையதளத்தில் தரவிறக்கம் செய்யக்கூடியதாக காணப்படும். மேலும் இந்த சுற்றறிக்கையில் பிரதேச செயலகங்கள் மற்றும் வங்கிகள் விரல் அடையாளம் மூலமாக உயிர்வாழ் சான்றிதழை சமர்ப்பிக்க வருகின்ற ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுக்கு முன்னுரிமையின் அடிப்படையில் அதனை விரைவாக செய்து கொடுப்பதற்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அத்தோடு கிராம அலுவலர்களை, அதாவது விரல் அடையாளம் மூலமாக உயிர்வாழ் சான்றிதழை சமர்ப்பிப்பதற்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் கிராம அலுவலர்களை நாடிச் செல்லுகின்ற போது அவர்களுக்கு அதாவது உயிர்வாழ் சான்றிதழை சமர்ப்பிக்கக்கூடிய பிரதேச செயலகங்கள் மற்றும் வங்கி கிளைகள் தொடர்பான விவரங்களை அவர்களுக்கு கொடுத்து உதவும்படியும், வங்கிகளுக்கு அல்லது பிரதேச செயலகத்துக்கு நேரடியாக சென்று அவர்கள் விரல் அடையாளம் மூலமாக தங்களுடைய உயிர்வாழ் சான்றிதழை பூர்த்தி செய்ய முடியாதிருக்கின்ற வசதி குறைந்த ஓய்வூதியதாரர்களுக்கு இணைப்பு 1 என்ற ஆவணம் கிராம அலுவலர்களிடம் காணப்படும். எனவே அந்த இணைப்பு 1 மூலமாக அவர்கள் ஓய்வூதியதாரர்களிடமிருந்து அந்த உயிர்வாழ் சான்றிதழ் தொடர்பான விடயங்களை பூர்த்தி செய்ய வேண்டும் என இந்த சுற்றறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. எனவே நீங்கள் விரல் அடையாளம் மூலமாக உயிர்வாழ் சான்றிதழை சமர்ப்பிக்க பதிவு செய்திருந்தாலும் கூட உங்களுக்கு போதிய வசதிகள் இல்லாத போது அல்லது வங்கிக்கு செல்லக்கூடிய வசதிகள் இல்லாத போது நீங்கள் கிராம அலுவலர்கள் ஊடாகவும் அதனை பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும் என்ற தகவலும் இந்த சுற்றறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. நாங்கள் மேலும் இணையதளத்திலிருந்து எவ்வாறு அந்த நிறுவனங்களுடைய பெயர் விவரங்களை தரவிறக்கம் செய்யலாம் என்ற ஒரு தகவலை பார்ப்போம். இதற்கு நீங்கள் உங்களுடைய வெப் பிரவுசரை ஓபன் செய்து கொண்டு www.pensions.gov.lk என்ற இணையதள முகவரியை தட்டச்சு செய்து இணையதளத்துக்குள் பிரவேசித்து நீங்கள் அந்த இணையதளத்தில் டவுன்லோட்ஸ் என்ற டெப்புக்கு கீழாக லெட்டர்ஸ், அதில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெட்டர்ஸ் என்ற டெப்பில் நீங்கள் கிளிக் செய்கின்ற போது இப்படி ஒரு பேஜ் அதில் தோன்றும். இதை நீங்கள் மொபைல் ஃபோன்களிலும் செய்யக்கூடியதாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா மேலேயே காணப்படுகிறது, அதாவது ஃபிங்கர் பிரிண்ட் வெரிஃபிகேஷன் பிளேசஸ் அண்டு, அதாவது விரல் அடையாளங்களை உறுதிப்படுத்துகின்ற இடங்கள் என்ற ஒரு தலைப்பிட்டு ஒரு கடிதம் இதில் அப்லோட் செய்யப்பட்டிருக்கிறது. நீங்கள் அதில் தமிழ் என்பதை கிளிக் செய்கின்ற போது இப்படியான ஒரு பேஜ் வந்து டவுன்லோட்ஸ் ஆகும். அதில் உங்களுக்கு தந்திருக்கிறாங்க, விரல் அடையாளத்தின் மூலம் ஓய்வூதியர்களின் உயிர்வாழ் சான்றிதழை உறுதிப்படுத்தும் வசதிகளுடைய பிரதேச செயலகங்கள், வங்கி கிளைகள் தொடர்பான விவரங்கள் என்று அந்த விவரங்கள் இதுல காணப்படுகிறது. சரிதானே? இதுல 476 வங்கிகளும் 26 பிரதேச செயலகங்களுடைய பெயர் விவரங்கள் காணப்படுகின்றன. மக்கள் வங்கி, தேசிய சேமிப்பு வங்கி, இலங்கை வங்கி, பிரதேச அபிவிருத்தி வங்கி என்று சொல்கின்ற 4 அரச வங்கிகளும் 2 தனியார் வங்கிகளும் இதுல பட்டியலிடப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய கிளைகளிலும் நீங்கள் போய் இந்த விடயத்தை பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும். இந்த நிறுவனங்களுடைய பெயர் விவரங்கள் தேவையானவர்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு ஒன்றை இடுங்கள். நான் PDF ஒன்றினை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். எனவே ஓய்வூதியதாரர்களே, இந்த பயனுள்ள தகவலை உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் செய்து கொண்டு எங்களுடைய யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். மேலும் ஒரு பயனுள்ள தகவலில் நான் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.